அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற வாழ்த்துகிறேன். இந்த வருஷம் பண பொருளாதாரம் பணப்புழக்கம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த வருஷம் எல்லா சந்தோஷமும் நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த வருஷம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். எல்லை கடந்த மகிழ்ச்சி, அன்பு, சந்தோஷத்தை நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமைய நான் வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவில் 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். அஸ்ட்ரோ மாங்குடி மருது யூடியூப் சேனலை மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இதுவரை ராசி பலன், நட்சத்திரத்துக்கான பலன்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததான் லக்ன பலன்கள் வெளிவரும். ஒவ்வொரு மாதத்துக்கும் 12 லக்னத்துக்கும் பலன் வெளிவரும். இதுவரைக்கும் ராசி பலன், நட்சத்திர பலன் மிக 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 சிறிய அளவிலான பலன்கள். ஏன்னா அதையும் தாண்டி ராசி பலன்களை தாண்டி நட்சத்திர பலன் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்கும், நடந்தே தீரும். அதையும் தாண்டி லக்ன பலன்கள், தசாபுத்தி இதெல்லாம் வச்சு நிறைய விஷயங்கள் இன்னும் போயிட்டுருக்கும். சொல்லாத நிறைய விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்ததாக லக்ன பலன். ஒவ்வொரு மாதத்துக்கும் 12 லக்னத்தில் பிறந்தவர்களும் 12 லக்னத்துக்குமே பலன் தனித்தனியாக வீடியோ வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்களுக்கு அந்த வீடியோ பதிவுகள் போய் சேரும். அதை பார்த்து இன்னும் மிச்சம் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லா விஷயமும் அதில் சொல்லிடுறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்கை ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பயன்படுத்திங்க. மேஷ ராசி பரணி நட்சத்திரம் நேயர்களே, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். நன்றி உணவு ரொம்ப ரொம்ப அதிகம். திறமையானவர்கள். தர்ம சிந்தனை ரொம்ப அதிகம். இவர்கள் யாராலும் ஏமாற்ற முடியாது. உழைப்பை குறைத்து அதிக வருமானம் ஈட்டுவதில் இவர்கள் திறமைசாலிகள். சுவையான உணவு வகைகள் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படிக்கிறப்ப ரொம்ப ஜாலியாக படிப்பாங்க. ஆனால் எல்லாம் படிச்சிருவாங்க. அவங்க படிக்கிற மாதிரியே காட்டிக்க மாட்டாங்க. நீண்ட ஆயுள் உண்டு. இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சிம்பிளாக கையாளக்கூடியவர்கள். இவர்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் மிகுந்த நாட்டம் கொள்பவர்கள். ஆனால் இவங்க அழகுபடுத்திக்கிறதுனால இயற்கையாகவே இவர்கள் அழகாக இருப்பார்கள். பரணி 1ஆம் பாதத்தில் சூரியன் அதிபதியாகிறார். பரணி 2ஆம் பாதத்தில் புதன் அதிபதியாகிறார். பரணி 3ஆம் பாதத்தில் சுக்கிரன் அதிபதியாகிறார். பரணி 4ஆம் பாதத்தில் செவ்வாய் அதிபதியாகிறார். 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேஷ ராசி பரணி நட்சத்திரம் நேயர்களே, 2025 january மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, கடகத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, விருச்சிகத்தில் புதன் இருக்க, தனுசில் சூரியன் இருக்க, மகத்தில் சந்திரன் இருக்க, கும்பத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்க, மீனத்தில் ராகு பகவான் இருக்க, இந்த மாதம் என்ன நடக்கும்? இந்த வருஷம் பணவரவு நல்லா இருக்கும். சுப நிகழ்ச்சியில் வீட்டில் நிறைய அரங்கேறும். பொருளாதாரம் மேம்படும்.
வெளிநாட்டு பயணம் உண்டு. தொழில் ரீதியாக அல்லது படிப்பு சம்பந்தமாக சுற்றுப்பயணம் அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்காக வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் பயணம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. காதல் தடையை காட்டுகிறது. தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனை வரும் வாய்ப்புகள் உண்டு. விபத்துக்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். மேஷ ராசி பரணி நட்சத்திர நேயர்களே, 2025 february மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்க, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் நீர் ராகு இருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? பணவரவு நன்றாக இருக்கும். வேலை கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் நீங்கள் நன்மையை எதிர்பார்க்கலாம். விவசாயத்தில் பயிர் மகசூல் அமோகமாக இருக்கும். பயிர் விளைச்சலில் கூடுதல் ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பால் மாடுகளால் கூடுதல் ஆதாயத்தை நீங்கள் பெறுவீர்கள். பால் வளம் கூடும். கோர்ட் கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மேஷ ராசி பரணி நட்சத்திர நேயர்களே, 2025 march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, கும்பத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்க, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு 4 கிரகங்களும் சேர்ந்திருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? விவசாயத்தில் கூடுதல் பயிர் விளைச்சல் கிடைக்கும். பால் வளம் கூடி வரும். நீண்ட நாள் உடம்பில் இருந்த நோய் தொந்தரவு நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். புது புது வேலைகள் கிடைக்கும். மேஷ ராசி பரணி நட்சத்திர நேயர்களே, 2025 april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேசத்தில் சந்திரன் இருக்க, ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, மீனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சனி ராகு 5 கிரகங்கள் மீனத்தில் சேர்ந்திருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? march 29 சனி பெயர்ச்சி நடக்கிறது. march 29 சனி பெயர்ச்சி நடந்து march 30ஆம் தேதியிலிருந்து ஏழரை சனி ஆரம்பம். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்தில் கூடுதல் மகசூலை காணலாம். விவசாயத்தில் கூடுதல் லாபம் பெறுவீர்கள். பால் மாடுகளால் கூடுதல் பால் வளம் உண்டு. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பணத்திற்காக வங்கி சம்பந்தமாகவோ இல்லை வேறு யாருக்காவது பணத்திற்கு நீங்கள் ஜாமீன் அல்லது கேரண்டர் கையெழுத்து போட்டால் அந்த கடனை நீங்கள் கட்ட வேண்டி வரும். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. லக்கண பலன் உங்களுக்கு தேடி வரும். அதை பார்த்து இன்னும் மிச்சம் இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுங்க. அதில் உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்கள் லைஃப்க்கு இன்னும் கூடுதல் பயனுள்ளதாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.